மட்டன் டேஸ்ட்டில் மீல் மேக்கரில் ஃப்ரை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். 200 கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணி சேர்த்து 10 நிமிஷம் ஊற வச்சு ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், 5-6 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, ஜாவித்திரி சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கப் அளவுக்கு தேங்காய், 3 பச்சை மிளகாய், ஒரு கை அளவுக்கு புதினா, அரை கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி சேர்க்காம. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 2 தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸ்பூன் கரம் மசால் பொடி, ஒரு மிளகாய் பொடி, அரை டீ மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு தேவைப்படுற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். அரைச்ச மசால் பொடி, அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்துட்டு அரைக்கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும் மீல் மேக்கர் ஃப்ரை. கடைசியாக நறுக்கிற மல்லித்தழையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கலந்துட்டு சுட சுட தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸோடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. நான்வெஜ் ஃபீல் கிடைக்கும்.